Pancreas is not only giving insulin, it's giving so many other enzymes. Okay, so don't blame the pancreas. It got to do so much of work. When less sugar, it must go and take the sugar out from your body. And too much sugar, they send insulin to bring it back. It's also giving you amylase, pancreatic amylase, pancreatic lipase, so many things giving out. So we all know, blame it because insulin not gone. Insulin is coming, but it doesn't work. That's another topic about diabetes, type 1, type 2. Understand, my friend? So it's all about your lifestyle, your emotion. Emotion can mess the whole body from not working properly. So heal, I'm healing my pancreas now. 1, 2, 3, 4, 5. 1, 2, 3, 4, 5.
Pancreas insulin மட்டும் கொடுக்கவில்லை. அது இன்னும் பல என்சைம்களையும் உற்பத்தி செய்கிறது. சரியா? அதனால் பேன்கிரியஸை குறை சொல்ல வேண்டாம். அது நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. சர்க்கரை குறைந்திருந்தால் அது உடலிலிருந்து சர்க்கரையை எடுத்து வர வேண்டும். சர்க்கரை அதிகமாக இருந்தால் இன்சுலின் அனுப்பி அதை சமநிலைப்படுத்த வேண்டும். அது அமிலேஸ், பேன்கிரியஸின் அமிலேஸ், பேன்கிரியாட்டிக் அமிலேஸ், லிபேஸ் போன்ற பல என்சைம்களையும் உற்பத்தி செய்கிறது. இன்சுலின் வரவில்லை என்பதற்காக பேன்கிரியஸை குறை சொல்ல வேண்டாம். இன்சுலின் வருகிறது. ஆனால் அது வேலை செய்யவில்லை. இது வேறு ஒரு விஷயம், diabetes பற்றியது. டைப் 1, டைப் 2 நண்பா. இது எல்லாமே உங்கள் வாழ்க்கை முறை, உங்கள் உணர்வுகள் பற்றியது. உணர்வுகள் உடல் முழுவதையும் குழப்பி வேலை செய்ய முடியாத நிலைக்கு கொண்டு செல்லும். அதனால் நம்மை நாமே சிகிச்சை செய்ய வேண்டும். நான் இப்போது என் பேன்கிரியஸை சிகிச்சை செய்கிறேன். 1 2 3 4 5. 1 2 3 4 5.